வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நேரடியாக உங்களை பார்த்து பேசி அதிக நாட்களாகிவிட்டது. இப்பொழுது நம்முடைய விவசாயத்தை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள் பார்க்குறோம். நம்ம விவசாயிகளை பற்றி பார்க்குறோம். ஒவ்வொரு விவசாயியும் விவசாயம் செய்யலைன்னா நம்மளோட மக்கள் இனத்துக்கு, உயிரினங்களுக்கு என்றுமே நமக்கு நல்ல உணவு கிடைக்காது. சரியா? உணவு எப்படி கிடைக்கிறது என்று நிறைய பேருக்கு தெரியாது. வீட்டில் அம்மா சமைக்கிறாங்க, ஹோட்டலில் வேலை பார்க்குறவங்க சமைக்கிறாங்க, நாம் வேலை செய்கின்ற இடங்களில் வேலைக்காரர்கள் சமைக்கிறார்கள் என்று மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த சமைப்பதற்கான பொருட்கள், அரிசி, பருப்பு, காய்கறி, தேங்காய், பழம், இதெல்லாம் எங்கிருந்து வருது? விவசாயம் செய்வதனால் வருகிறது. இந்த விவசாயிகள் விவசாயம் செய்யாவிட்டால் நாம் பணத்தை மட்டுமே உண்டு உயிர் வாழும் நிலை வந்துவிடும். மாத்திரைகளை உண்டு உயிர் வாழும் நிலை வந்துவிடும். எனவே விவசாயத்தை காப்போம், விவசாயிகளை காப்போம், விவசாயிகளுக்கு நன்றி சொல்லுவோம் என்று நான் இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.